ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கடகலக்கணத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலன் மே 17 முதல் மே 26 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் மே 17 சனிக்கிழமை, பூராட நட்சத்திரம் மாலை 5:43 வரைக்கும். கடகத்துக்கு 6ஆம் இடத்துல தனுசு ராசியில் சந்திரன் இருக்கார். நம்ம வேலை பண்ணுறது, நமக்கு உண்டான உடல் உபாதைகளை கொடுக்கறது, பகையை கொடுக்கறது, வழக்குகளை கொடுக்கறது, இதெல்லாமே நோயை கொடுக்கறது கூட அந்த 6ஆம் இடம்தான். ஆனால் அந்த 6ஆம் இடத்துல சுக்கிரன் அப்படிங்கிற அந்த பூராடம் இப்போ எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ அவர் 9ஆம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து, அந்த புதன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் மேஷத்தில் உட்காந்து நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க சுக்கிரனும் புதனும். அதனால் இது 9ஆம் இடம் 10ஆம் இடம் என்பது நமக்கு ஒரு தர்ம கர்மாதிபதி மாதிரி. அதனால் ஒரு திடீர் வாய்ப்புகளை கொடுக்கும், ஒரு ஆர்டர் இல்லை ஆர்டரை கொடுக்கும், வேலைக்கு டிமாண்டை கொடுக்கும். க்ரியேட்டிவிட்டி மைண்டில் இருக்கவங்களுக்கும், மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்களுக்கும், ப்ரொஃபஸராக இருப்பாங்க, சயின்டிஸ்டாக இருப்பாங்க, அதிகாரிகளாக இருப்பாங்க, அது எல்லாத்துக்கும் ஒரு கௌரவத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உத்திராட நட்சத்திரம் தொடங்கின உடனே சூரியனை போல் நமக்கு பலன் நடக்கும். இப்போ சூரியனும் சூரியனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். நமக்கு தனஸ்தானாதிபதி சூரியன். அப்போ இன்றைக்கி எதிர்பார்க்குற பண வரவும் கிடைக்கும், எதிர்பார்க்குற பெரிய மனிதர்களுடைய ஆதரவு. இப்போ அரசு வேலையில் இருந்தால் ஒரு ப்ரொமோஷனுக்கு உண்டான ஒரு ப்ராசஸ் நடக்கும், அதில் நமக்கு மன திருப்தி கிடைக்கும். இப்போ தொழிலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அக்யூமுலேஷன், ஒரு சக்ஸஸாக இந்த காரியத்தை நடத்திட்டோம், அதனால் நமக்கு இவ்வளோ ப்ராஃபிட் அப்படிங்கிற ஒரு நிலைமை இங்கே உண்டாகும். மாலை 6:52க்கு திருவோண நட்சத்திரம் தொடங்குது. இப்போ மறுநாள் அந்த பலனுக்கு எடுத்துக்கிட்டோம்னா திங்கட்கிழமைக்கு வச்சுக்கலாம். மே 19ஆம் தேதி திங்கட்கிழமை 7ஆம் வீட்டில் நம்ம லக்னாதிபதி சாரம்தான் சந்திரன் போகிறார். புது நபர்களுடைய சந்திப்பு, பொது காரியங்கள் செய்கிறது, அனைத்து விதமான ஒரு சர்வீஸ் ஓரியன்டான தொழில், உணவு, உடை, மருந்து, காய்கறிகள், பழங்கள், பண்ணைகள், பால் வியாபாரம், நீர் சம்மந்தப்பட்ட திரவநிலை பொருட்கள், எக்ஸ்போர்ட்டு, இம்போர்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். திருமணம் வரன் பார்த்துட்ருக்கவங்களுக்கு இன்றைக்கி நாளில் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி மகாவிஷ்ணு கோயிலுக்கு போய் வழிபடுறதும் சிறப்பு. எல்லா வகையிலையும் நமக்கு நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. மே 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம். இப்போ 8ல் சந்திரன் போயிடுறார். லக்னாதிபதி 8ல் போகும்போது நமக்கு உண்மையிலேயே சந்திராஷ்டமம். இப்போ கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதிகமாக அலைச்சல், டென்ஷன் படக்கூடாது. ஆகாரத்துலேயும் கவனமாக இருக்கணும். புது பிரயாணங்கள் தவிர்க்கணும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜனன ஜாதகத்தில் ஒரு 2, 6, 10 அப்படின்னு தொழில் ஸ்தான கனெக்ஷன் இருந்தால் இன்றைக்கி தொழிலை பாதிக்காது. கொஞ்சம் எஃபர்ட் போட வேண்டியிருக்கும். அதாவது அலைச்சலின் பேரில் நல்ல வருமானம். அதே 1, 5, 9 கான்செப்டில் நம்ம ஜாதகத்தின்படி சந்திரன் உபநட்சத்திரம் வாங்கியிருந்தால் இன்றைக்கி உறவுகள் சம்மந்தப்பட்டது திடீர்னு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். யாருக்கெல்லாம் சந்திரன் 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருக்குதோ அவங்க தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைக்கி ரொம்ப பாதிக்கும்ன்றதை புரிஞ்சுக்கணும். மே 21ஆம் தேதி புதன்கிழமை சதய நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். இப்போ ராகு பாக்கியஸ்தானத்தில் 9ல் இருக்கார். குருவனுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கார். செவ்வாய் நமக்கு லக்னத்திலேயே இருக்கார். அதனால் இன்றைக்கி ஐடி லைனில் இருக்கவங்க, ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸு, மார்க்கெட்டிங்கு, வெளிநாடு தொடர்புடைய வேலைகள் மற்றும் க்ரியேட்டிவிட்டி மைண்டு சம்மந்தப்பட்டவங்க, சட்டத்துறையில் இருக்கவங்க, ட்ரஸ்ட்டில் இருக்கவங்க, கட்சி சம்மந்தப்பட்ட பொதுப்பணியில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு கௌரவம் கிடைக்கும், நல்லாயிருக்கும். அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் பலன் தரும். மே 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் மாலையில் 4:02 தொடங்குகிறது. அதுக்கு முன்னால் உத்திரட்டாதி இருக்கு இல்லையா, அதை பற்றி பார்ப்போம். உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரம். இப்போ சனி நமக்கு 9ல் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். நம்ம எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்திகளெல்லாம் வரும். நம்ம உழைப்பு வீண் போகாது. அதே போல் நமக்கு 9ஆம் இடத்துல சனி பலம் பெற்றால் அப்படின்னா ஒரு பெரியவங்களுடைய உதவி கிடைக்கும். பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, ஒரு சிறு பிரயாணம் போகிறது அல்லது கோவில் யாத்திரை போகிறது, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் சாதகமாக இருக்குது. மே 24 சனிக்கிழமை மதியம் 1:48 வரைக்கும் ரேவதி நட்சத்திரம். அதாவது வெள்ளிக்கிழமை நம்ம மாலை 4:02க்கு தொடங்குது.
ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். இப்போ நம்ம லக்னத்துலேயும் புதனுடைய ஆயில்யம் இருக்குது. 5ஆம் வீட்டில் கேட்டை இருக்குது, 9ஆம் வீட்டில் ரேவதி இருக்குது. அதே ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் போயிட்டுருக்கார். அப்போ சுக்கிரனுடைய வெளி தன்மையான பலன்கள், அதாவது வெளி விளைவான பலன்கள் இன்றைக்கி நடக்கும். இப்போ ஒரு நபரை சந்திக்கிறது, நம்ம புதுசாக பழகின நபரோட சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். மே 24 மதியம் 1:48க்கு மேலே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். சந்திரன் வந்து 10ஆம் வீட்டுக்கு வந்துடுறார். அஸ்வினிங்கிறது கேது நட்சத்திரம். கேது நமக்கு கன்னியில் சூரியனுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்குது. இன்றைக்கும் புது நபர்களோட சந்திப்பு, மார்க்கெட்டிங்கு, மேல் படிப்பு, கம்யூனிகேஷன், ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டரு இதெல்லாமே நடக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மே 25ஆம் தேதி நமக்கு அஸ்வினி நட்சத்திரம் நண்பகல் 11:12 வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் அதை நீங்கள் அனுபவிக்கலாம். அதுக்கு மேலே வந்து பரணி நட்சத்திரம், மேசராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ சுக்கிரனும் புதனாகவும் ராகுவாகவும் செயல்படுறதுனால இன்றைக்கி உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. கமிஷன் தொழில் இருக்கவங்களுக்கும் கன்சல்டிங் பிஸ்னஸ் இருக்கவங்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு தெய்வ அனுகிரகம் கிடைக்கிற நல்ல நாளாக இருக்கும். மே 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் 8:23 வரைக்கும் இந்த பரணி இருக்குது. அதுக்கப்புறம் கார்த்திகை ஆரம்பிக்குது. கிருத்திகை ஒரு பாதம் வந்து மேசராசி, அது வந்து மதியம் 1:40 வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே அந்த ரிஷபராசிக்கு வந்துடுறார், லாபராசிக்கு வந்துடுறார், ரெண்டாம் பாதத்துக்கு வந்துடுறார். அப்போ சூரியனுடைய பலன்கள் அதுக்கு மேலே தொடங்குது. சூரியனும் வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய லக்னாதிபதி சாரம், சந்திரன் சாரம் வாங்கிடுறார். மனதிற்கு இனிய நினைவுகளும் கொடுக்கும், சுபகாரியங்களும் நடக்கும், குழந்தை பிறப்பு, தெய்வ அனுகிரகம் அனைத்தும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.